Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு சென்னை யூனிஃபைடு மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோடு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சியூஎம்டிஏ வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். என்ன போஸ்டிங் வந்து கால்பவர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பிளானர், அர்பன் பிளானர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா town planner, urban planner. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா under graduate in civil engineering முடிச்சிருக்கணும், செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் not more than forty five years. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவர் வேலைவாய்ப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.